ராஜலிங்கம் சொன்னார், நாங்கள் அடிமைகள் என்று. நாங்கள் மட்டும் அடிமைகள் அல்ல, சிங்களவர்களும் அடிமைகள் தான். 75, 78 ஆண்டுகளாக தமிழ் மக்கள் மட்டுமல்ல, சிங்கள மக்களும் அடிமைகள் தான். இன்றைக்கு சுதந்திர சதுக்கத்தில் படை அணிவகுப்பின் முன் கொண்டாடப்படுவது சுதந்திர தினம் அல்ல. காலிமுகத்திடலில் பீரங்கி வெட்டுக்களை தீர்ப்பது சுதந்திரம் அல்ல. ஒரு நாட்டை IMF பாராட்டுகிறது என்று சொன்னால் அந்த நாடு IMF நிகழ்ச்சி நிரலுக்கு அடங்கிவிட்டது என்று அர்த்தம். பிறகு என்ன சுதந்திரம்? பொருளாதார அர்த்தத்தில் IMF நிகழ்ச்சி நிரலுக்கும் உலக வங்கியின் நிகழ்ச்சி நிரலுக்கும் உடன்படும் நாடுகள் அவற்றினுடைய அடிமைகள் தான். அத்தகைய அர்த்தத்தில் கூறி அது சுதந்திரமே அல்ல. இலங்கை ஒரு சுதந்திரமான நாடு கிடையாது, சுதந்திரமான தீவு கிடையாது. இப்பொழுது ஒரு புதிய பயங்கரவாத தடை சட்டம், அதாவது பயங்கரவாதத்தில் இருந்து அரசை பாதுகாப்பதற்கான ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு புதிய அரசாங்கம் முயற்சிக்கிறது. இத்தருணத்தில் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாக விமர்சனபூர்வமான கட்டுரைகளை தொகுத்து 2009ஆம் ஆண்டு மனித உரிமைகளுக்கும் அபிவிருத்திக்குமான நிலையம் CHRD வெளியிட்ட ஒரு நூலில் அறிமுக உரையில் பேராசிரியர் ஜெயதேவ உயாங்கொட ஒரு முக்கியமான விடயத்தை சுட்டிக்காட்டுகிறார். இலங்கையின் சுதந்திரத்தை, அது இந்த சுதந்திரத்தின் தன்மையை அது வெளிப்படுத்தும். உயாங்கொட கூறுகிறார், காலனித்துவத்திற்கு பின்னரான பெரும்பாலான காலகட்டங்களில் இந்த இலங்கை தீவு அசாதாரண சட்டங்களின் கீழ் தான் ஆளப்பட்டிருக்கிறது. 71இல் இருந்து தொடங்கி இன்று வரையிலும் சின்ன சின்ன இடைவெளிகளோடு இலங்கை தீவு அவசரகால சட்டத்தின் கீழ் இருந்திருக்கிறது. பின்னர் கடந்த 46 ஆண்டுகளாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இருக்கிறது. இப்பொழுதும் புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வர இந்த அரசாங்கம் யோசிக்கிறது. எந்த பயங்கரவாதத்தில் இருந்து தன்னை பாதுகாப்பதற்காக இந்த சட்டம்? அப்படி பார்த்தால் ஜெயதேவ உயாங்கொட கூறுகிறார், 71இல் இருந்து இன்று வரையிலும், இது அவர் எழுதுகிறது 2009, இலங்கை தீவு அசாதாரண சட்டங்களின் கீழ் தான் இருந்து வந்துள்ளது. இதில் அசாதாரண சட்டங்களே சாதாரண சட்டங்கள் போல செயல்படுகிற ஒரு சட்டச்சூழலுக்குள் இந்த நாடு இருக்கிறது.
இதற்கு பிறகு இந்த நாட்டை ஒரு சுதந்திரமான நாடு என்று எப்படி கூற முடியும்? இது சுதந்திரமான நாடு கிடையாது. இலங்கை தீவில் சுதந்திரம் என்பது சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், மலையக மக்கள் ஆகிய தரப்புகள் இணைந்து கொண்டாட வேண்டிய ஒன்று. தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் இல்லை என்றால் சிங்கள மக்களுக்கும் கிடையாது, முஸ்லிம் மக்களுக்கும் கிடையாது, மலையக மக்களுக்கும் கிடையாது. இதுதான் கடந்த 78 ஆண்டுகளில் இந்த நாடு கற்றுக்கொண்டிருந்திருக்க வேண்டிய பாடம். ஆனால் கற்கவில்லை. இலங்கை தீவு ஒரு சுதந்திரமான தீவு இல்லை. தமிழ் மக்கள் மட்டுமல்ல, சிங்கள மக்களும் சுதந்திரம் இல்லாத மக்கள் தான். துப்பாக்கிகள் என்ற பாதுகாப்பான இரவு வடக்கு கிழக்கில் எந்த ஒரு புத்த விகாரைக்கும் இல்லை. பாவம் புத்த பகவான். எந்த ஒரு புத்த தேவாலயத்தையும் ஒன்றில் படை வளாகத்துக்குள் கட்ட வேண்டும், அல்லது ஆரியகுளம் சந்தியில் இருப்பது போல அதுக்கு முன்னுக்கு படை தரப்பு துவக்கோட நிற்கும். அகிம்சையை போதித்த புத்த பகவானின் ஆலயத்துக்கு ஆயுத பாதுகாப்பு தேவைப்படுகிறது என்று சொன்னால் இந்த நாட்டின் சுதந்திரத்தின் அளவை நாங்கள் மதிப்பிடலாம். இது ஒரு சுதந்திரமான நாடு என்றால் புத்தருடைய ஆலயத்துக்கு துப்பாக்கிகள் என்ற பாதுகாப்பான இரவு கிடையாது. இப்பொழுது தையிட்டியில் அவ்வாறு கட்டப்பட்ட ஒரு விகாரைக்கு எதிராக நாங்கள் மாதா மாதம் போராடுவோம் என்றால் இதற்கு பேர் சுதந்திரமா? இல்லை. சிங்கள மக்களும் சுதந்திரமாக இல்லை. அம்பாந்தோட்டையில் சீனா 99 ஆண்டு கால குத்தகைக்கு துறைமுகத்தை வாங்கி வைத்திருக்கிறது. கொழும்பு துறைமுகத்துக்கு சற்று அருகே சீனா ஒரு போர்ட் சிட்டியை கட்டி கொண்டிருக்கிறது. இந்த சிறிய தீவு இப்பொழுது பேரரசுகள் பங்கிடும் அப்பம். இதுக்கு என்ன சுதந்திரம்? இதுக்கு பேரா சுதந்திரம்? இல்லை. ஒவ்வொரு ஐநா தீர்மானத்தின் போதும் அரசாங்கம் அங்கே போய் பொறுப்பு கூற வேண்டியிருக்கிறது. நிலைமாறுகால நீதி என்பதை உள்நாட்டு நீதியின் போதாமையை காட்டுவது. நிலைமாறுகால நீதியின் கீழ் அரசாங்கம் ஒவ்வொரு ஜெனீவா கூட்டத்தொடரிலும் போய் நின்று பொறுப்பு கூற வேண்டியிருக்கு. வெளியில வெள்ளக்காரர்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியிருக்கு. தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் மலைய மக்களுக்கும் பொறுப்பு கூறி இருந்திருந்தால் வெள்ளக்காரனுக்கும் பொறுப்பு கூற வேண்டி வந்திருக்கார். உள்நாட்டுக்குள் தன் சக ஜீவிகளாக உள்ள தேசிய இனங்களுக்கு பொறுப்பு கூற முடியாத இந்த சிங்கள பௌத்த ஆட்சியானது வெள்ளக்காரர்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு ஜெனீவா கூட்டத்தொடரின் போதும் அங்கே போக வேண்டியிருக்கிறது. ஒரு அனைத்துலக அரங்கில் பொறுத்தியாருக்கு பொறுப்பு கூற வேண்டியிருக்கும் ஒரு நாடு சுதந்திரமான நாடா? அது ஒரு சுதந்திரமான அரசியலா? இல்லை. சீனாவிடம் ஹம்பாந்தோட்டையையும் போர்ட் சிட்டியையும் கொடுத்துவிட்டு இனி சொல்லேனுமா நாங்கள் சுதந்திரமான கிடையாது. இந்த நாட்டின் முப்படை தளபதி உட்பட பெரும்பாலான தளபதிகள் ஐரோப்பாவுக்கோ அமெரிக்க கண்டத்துக்கோ போக முடியாது.
இந்த நாட்டில் யுத்தத்தை வென்றதாக கொண்டாடப்படுகின்ற ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த பெரும்பாலானவர்கள் அமெரிக்க கண்டத்துக்கு போக முடியாது, பிரித்தானியாவுக்கு போக முடியாது. அப்படி என்றால் அவர்கள் வென்றெடுத்த சுதந்திரத்தின் பொருள் என்ன? இல்லை, சிங்கள மக்களும் சுதந்திரமாக இல்லை. இதுதான் இந்த 78வது நிறைவு நாளில் நாங்கள் சுதந்திர தினம் என்று அழைக்க தேவையில்லை. எதுவும் அந்த 78வது ஆண்டை நாங்கள் அனுஷ்டிக்கிறோம் என்று சொன்னால் அதில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் தமிழ் மக்கள் மட்டும் அல்ல, சிங்கள மக்களும் சுதந்திரமாக இல்லை என்பதுதான். தமிழ் மக்களை ஒடுக்க ஒடுக்க சிங்கள மக்களும் சுதந்திரம் இழந்து போய்விட்டார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நாடு இப்பொழுது பேரரசுகள் பங்கிடும் ஒரு அப்பம். இந்தியாவின் செல்வாக்கு மண்டலத்தில் காணப்படும் சிறிய தீவு. பேரரசுகளின் போக்குவரத்து பாதைக்குள் ஒரு கேந்திர முக்கியத்துவம் மிக்க மையத்தில் இந்த தீவின் லொகேஷன் அமைவிடம் இருக்கிறது. இலங்கை தீவின் அமைவிடம் தான் இலங்கை தீவின் துயரமே. தமிழ் மக்களுக்கு தான் இலங்கை தீவின் அமைவிடம் தான் இலங்கை தீவின் துயரமே. இலங்கை தீவு முழுவளவு சுதந்திரமாக என்றைக்குமே இருக்க முடியாது. பேரரசுகளின் இழிவிசைகளுக்குள் சிக்கிய ஒரு தீவு இது. பிராந்திய பேரரசு உட்பட உலக பேரரசுகள் அனைத்தினுடையதும் இழிவிசைகளுக்குள் இந்த சிறிய தீவு சிக்கி இருக்கிறது. அம்பாந்தோட்டையிலிருந்து சீனாவை நீங்கள் வர்த்தக நடவடிக்கைகள் மூலம், வணிக உடன்படிக்கைகள் மூலம் அகற்ற முடியாது. பலவந்தம் பிரயோகித்தால் தவிர சீனா அம்பாந்தோட்டையிலிருந்து வெளியேறாது. போர்ட் சிட்டியும் அப்படித்தான். எனவே இந்த தீவு ஒரு திறமையுள்ள தீவு, சுதந்திரமான தீவு என்று இனியும் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. இந்த இடத்தில் tamil நோக்கு நிலையிலிருந்து கடந்த 78 ஆண்டுகளை நாங்கள் தொகுக்கும் பொழுது ஒரு முக்கிய பாடம் எங்களுக்கு இருக்கிறது. நான் சுதந்திர தினம் எதிர்கோள் அடைப்புக்குறிகள், இந்த மேற்கோள் குறிகள், இந்த சுதந்திர தினம் என்ற இந்த கருத்தின் அடிப்படையில் கடந்த 78 ஆண்டுகளுக்குள் இலங்கையின் சுதந்திரம், இறைமை என்பன tamil நோக்கு நிலையில் இருந்து சோதனைக்குள்ளாகிய மூன்று சந்தர்ப்பங்களை நான் தொகுத்து தரேன். முதலாவது இந்திய இலங்கை உடன்படிக்கை. இந்தியா தன் விமானப்படையை அனுப்பி முதலில் சாப்பாடு போட்டது, பின்னர் படையை அனுப்பி ஒரு உடன்படிக்கை செய்தது. தவிர அதற்கு முன்னரே tamil இயக்கங்கள் தமிழ்நாட்டில் பயிற்சி பெற தொடங்கின. அங்கேயே இந்த நாடு சுதந்திரம் இழந்துவிட்டது. திம்புவில் பேச்சுவார்த்தை என்று போகையிலேயே சுதந்திரம் இல்லை. திம்புவில் தொடங்கி ஒஸ்லோ, டோக்கியோ என்று அனைத்துலக தலைநகரங்களுக்கு பேச்சுவார்த்தை களங்கள் விரியும் பொழுது பிறகு சுதந்திரம் பற்றி கதைத்துக் கொண்டிருக்கிறார். இலங்கை சுதந்திரமாக இல்லை. இப்படிப்பட்டதொரு பின்னணிக்குள் இந்திய இலங்கை உடன்படிக்கையும் அதன் இந்திய அமைதி காக்கும் படையினரின் பிரசன்னமும் என்ற விஷயம் இலங்கை ஒரு சுதந்திரமான தீவு அல்ல என்பதனை உணர்த்திய தமிழ் நோக்கு நிலையிலிருந்து உணர்த்திய ஒரு முதலாவது சந்தர்ப்பம். இரண்டாவது சந்தர்ப்பம், ரணில் பிரபாகரன் உடன்படிக்கைக்கு கீழ் மேற்குலக இணை அனுசரணை நாடுகளின் நிர்பந்தத்தின் கீழ் ஸ்கண்டினேவிய யுத்த நிறுத்த கண்காணிப்பு குழு நாட்டில் இறங்கியது. யுத்த நிறுத்த கண்காணிப்பு குழு என்பதை படைப்பரிமாணத்தை கொண்ட ஒரு கட்டமைப்பு தான். ஒரு படைப்பரிமாணத்தை கொண்ட ஸ்கண்டினேவிய கட்டமைப்பு இலங்கைக்குள் வந்து நிற்கிறது. ஒரு புரட்சி படை கட்டமைப்பு இலங்கைக்குள் வந்து நிற்கிறது. இங்கேயே இலங்கையின் சுதந்திரம் கேள்விக்குள்ளாகும், இறைமை கேள்விக்குள்ளாகும். இது இரண்டாவது சந்தர்ப்பம். அந்த கண்காணிப்பு குழுவின் பிரசன்னத்தின் கீழ் பேச்சுவார்த்தைகள் அனைத்துலக தலைநகரங்களில் நடக்கின்றன. பிறகு சுதந்திரம் பற்றி கதைக்கிறார்கள். ஒரு உள்நாட்டு விஷயத்தை உள்ளுக்க தீர்க்க முடியல, அது அனைத்துலக பரிமாணத்தை பெற்றுவிட்டது. அது அனைத்துலக தலைநகரங்களில் பேசப்படுகிற ஒரு விவகாரமாகிவிட்டது. இலங்கையின் இறைமை சோதனைக்குள்ளாகிவிட்டது. இலங்கையின் சுதந்திரம் வரையறைக்குரியது என்பதனைத்தான் அந்த சமாதான நடவடிக்கைகள் உணர்த்தின. அதைவிட முக்கியமாக ரணில் பிரபாகரன் உடன்படிக்கை என்பது இலங்கை தீவில் இரண்டு பவர் சோர்ஸ் அதிகார மையங்கள் இருக்கின்றன என்பதனை ஏற்றுக்கொண்ட ஒரு உடன்படிக்கை. அங்கேயே ஒரு தீவாக இறைமையும் ஒரு தீவாக சுதந்திரமும் கேள்விக்குள்ளாகும். இது இரண்டாவது சந்தர்ப்பம். மூன்றாவது சந்தர்ப்பம், 31 ஐநா தீர்மானத்தின் அடிப்படையில் நிலைமாறு கால நீதிக்கு இலங்கை கடப்பாடுடையதாக தன்னை கேட்டுக்கொண்டது. அதற்கு இணை அனுசரணை வழங்கியது. இந்த அடிப்படையில் இந்த மூன்று சந்தர்ப்பங்களிலும் இது ஒப்பீட்டளவில் பலவீனமானது. ஐநா ஒரு படை பிரசனத்தை கொண்டாடவில்லை. ஆனால் இலங்கை அங்கே இணை அனுசரணை வழங்கியது என்ற அடிப்படையில் ஒவ்வொரு வருஷமும் பொறுப்பு கூற வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. என்றால் இலங்கை நாடுகளுக்குள் இருக்கிறது, நாடுகள் இலங்கைக்குள் இல்லை. எனவே ஐநாவுக்குள் இலங்கை இருக்கிறது என்றபடியால் இலங்கை ஐநாவில் பொறுப்பு கூற வேண்டியிருக்கிறது. என்ன வீரம் கதைச்சாலும் போகத்தான். இதிலேயும் நிலைமாறுகால நீதி என்பது உள்நாட்டில் ஒரு நீதி பொறிமுறை கட்டமைப்பு இருக்கத்தக்கதாக ஒரு வெளிநாட்டில் ஒரு அனைத்துலக நீதி பொறிமுறை ஒன்றை நாங்கள் இணை அனுசரணை கொடுத்து ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால் உள்நாட்டு நீதியின் போதாமையை அது காட்டுகிறது. அங்கேயே இலங்கை இறைமை இழந்துவிட்டது. இப்படி பார்த்தால் இந்த மூன்று சந்தர்ப்பங்களிலும் இலங்கையின் சுதந்திரம் இறைமை சோதனைக்குள்ளாகியது தமிழ் நோக்கு நிலை. வேறு வேறு சந்தர்ப்பங்களில் இருந்து இது மூன்றும் தமிழ் நோக்கு நிலை. அப்படி பார்த்தால் இதே இந்த மூன்று சந்தர்ப்பங்களுக்குள்ளும் தான் தமிழர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய விடயமும் இருக்கிறது. என்ன என்று சொன்னால், இலங்கை தீவில், அதாவது கொழும்பின் சுதந்திரம் ஏன் சோதனைக்குள்ளாகும்? ஏன் அதன் இறைமை சோதனைக்குள்ளாகும்? இனப்பிரச்சனை இருக்கும் வரை அது சோதனைக்குள்ளாகும். இலங்கை இந்த நான்கு கட்டமைப்புகள், நான்கு இனங்களும் இணைந்து இறைமையை அனுபவிக்கும் ஒரு நிலை வராத வரை இலங்கை என்றைக்குமே சுதந்திரமாக இருக்க முடியாது. அப்படி பார்த்தால் பேரரசுகளின் இழுவிசைகளுக்குள் இருக்கும் இந்த குட்டி தீவு என்ற அடிப்படையில் பேரரசுகளின் இழுவிசைகளுக்குள் சிக்கும் போதெல்லாம் இதனுடைய இறைமையும் சுதந்திரமும் சோதனைக்குள்ளாகும். குறிப்பாக இனப்பிரச்சனை தொடர்பில் இந்த மூன்று சந்தர்ப்பங்களிலும் அது சோதனைக்குள்ளாகி இருக்கிறது. மட்டுமல்ல, ஒரு முறை கஜேந்திரகுமார் ஒரு கருத்தரங்கில் கூறியது போல இனப்பிரச்சனைக்கான தீர்வில் யாப்பு வரை ஏறிய தீர்வு இலங்கை இந்தியோட படிக்கிறார். 13வது நாங்கள் அதை ஏற்கிறது ஏற்காத ஒரு பக்கம் யாப்பு வரை ஏறின தீர்வு. அந்த யாப்பு வரைக்கும் போறதுக்கு காரணம் இரண்டு. ஒன்று தமிழ் மக்களின் போராட்டம், இரண்டு மூன்றாவது தரப்பின் பிரசன்னம், படை, இந்திய படை. ஒரு மூன்றாவது தரப்பின் பிரசன்னம் காரணமாகத்தான் அந்த தீர்வு யாப்புக்குள் ஏறியது. எனவே இதில் ஒரு செய்தி இருக்கு. இந்த மூன்று சந்தர்ப்பங்களிலேயும் படை பிரசன்னம் அல்லது மூன்றாவது தரப்பின் பிரசன்னம் இருந்திருக்கு. இது முதலாவது. இரண்டாவது, தமிழ் மக்கள் இந்த முதல் இரண்டு சந்தர்ப்பங்களிலும் ஆயுதமேந்தி போராடினார்கள். மூன்றாவது சந்தர்ப்பத்தில் ஐநாவின் அந்த நிலைமாறு காட்ட நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் விட்டுக் கொடாது போராடினார்கள். தோல்வியை ஒப்புக்கொள்ளாது இன்று வரை போராடுகிறார்கள், இன்றைக்கும் போராடினார்கள் கிளிநொச்சியில். அப்படி பார்த்தீங்க, தமிழ் மக்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள். போராடும் போது அதே நேரம் மூன்றாவது தரப்பொன்று தலையிட வேண்டிய தேவை வரும் பொழுது இலங்கை தீவின் சுதந்திரம் கேள்விக்குள்ளாகும். எனவே தமிழ் மக்கள் போராடும் வரை இலங்கை தீவின் சுதந்திரமும் இறைமையும் சோதனைக்குள்ளாகும். தமிழ் மக்களின் இறைமையை ஏற்றுக்கொள்ளாத வரை சிங்கள மக்களின் இறைமையும் சுதந்திரமும் சோதனைக்குள்ளாகும். இந்த அடிப்படையில் பார்த்தால் இலங்கை இனப்பிரச்சனையில் இந்த 78 ஆண்டுகளில் தீர்வு முயற்சிகள் என்று பார்க்க நான் சொன்ன இந்த மூன்று தீர்வு முயற்சிகளில் இருந்தும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் ஒன்று, மூன்றாவது தரப்பின் பிரசன்னம்; இரண்டு, நாங்கள் போராடினோம். இந்த ரெண்டும் இல்லை என்றால் தீர்வு வராது. நாடாளுமன்றத்தில் வாக்களிப்பது மட்டும் ஜனநாயகம் அல்ல. தீர்மானம் எடுக்கும் அந்த புரோசஸில் பங்கெடுக்க வேண்டும். தீர்மானம் எடுக்கும் தரப்புகளில் நாங்கள் இருக்க வேண்டும். நாங்கள் தீர்மானம் எடுப்பதில் பங்கேற்பதுதான் ஜனநாயகம். இலங்கை தீவின் நாடாளுமன்றத்தில் தமிழ் மக்கள் தீர்மானம் எடுப்பதில் பங்கேற்க முடியாது. நீங்கள் எவ்வளவுதான் பிரதிநிதிகளை அனுப்பினாலும் ஆக மொத்தம் 22. இது காணாது.
அந்த பெரும்பான்மையை அசைக்காது. அப்படி பார்த்தால் இலங்கை தீவின் நாடாளுமன்றத்துக்குள்ளால இனப்பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. கிடைக்கக்கூடிய தீர்வு வெளிப்படைத்தன்மையற்ற ஒரு தீர்வாகவே இருக்கும். அதை அவர்கள் ஐக்கிய ஆட்சி என்பார்கள், வேறு ஆட்சி என்பார்கள். அது வெளிப்படைத்தன்மை உடையதாக இருக்காது. அது சிங்கள மக்களுக்கும் உண்மையாக இருக்காது, தமிழ் முஸ்லிம் மக்களுக்கும் மலையக மக்களுக்கும் உண்மையாக இருக்காது. ஏனென்றால் சிங்கள மக்களுக்கு உண்மையை சொன்னால் அரசாங்கம் கவுந்து போகும், தமிழ் மக்களுக்கு உண்மையை சொன்னால் அரசாங்கத்தோடு பங்காளியாக இருக்கிற தமிழ் கட்சி தோற்று போகும். எனவே இரண்டு பேருக்கும் பொய் சொல்லுவோம். எனவே இலங்கை நாடாளுமன்றத்துக்குள்ளால எங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு தீர்வும் சம்பந்தப்பட்ட இனங்கள் எல்லாவற்றுக்கும் பொய் சொல்லித்தான் கிடைக்கும். நேர்மையாக இதுதான் தீர்வு என்று வெளிப்படைத்தன்மை மிக்க ஒரு சமஷ்டியோ அல்லது வேறு தீர்வோ தரப்பட மாட்டார். இதுதான் நாடாளுமன்றத்துக்குள் தமிழ் மக்கள் எடுக்கக்கூடிய தீர்வு. அப்படின்னா வேற எப்படி தீர்வு எடுக்க போறீங்க? வேற எப்படி தீர்வு எடுக்க போறோம்? இதுதான் கடந்த 78 ஆண்டுகளில் நாங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களின் அடிப்படையில் பார்த்தால் அந்த மூன்று சந்தர்ப்பம், இந்திய இலங்கை உடன்படிக்கை, பிரபாகரன் ரணில் உடன்படிக்கை, நிலைமான கால நீதி, இந்த மூன்று சந்தர்ப்பங்களிலும் மூன்றாவது தரப்பின் பிரசன்னம் இருந்தது. மூன்றாவது தரப்பு இலங்கைக்குள் தலையிடும் பொழுது சிங்கள மக்களுடைய இறைமையும் சுதந்திரமும் சோதனைக்குள்ளாகும். இந்த இடத்தில் ஒரு கேள்வி கேட்கலாம், தமிழ் மக்களுக்கு தீர்வு வேண்டும் என்றால் அவர்களுடைய சுதந்திரத்தை இறைமையை சோதனைக்குள்ளாவது தவிர்க்க முடியாததா? ஆம், அதான் உண்மை. எங்களை சகஜீவிகளாகிய தமிழ் மக்களை, முஸ்லிம்களை, மலையகத்தை ஒரு தேசங்களாக ஏற்றுக்கொள்ள தவறினால் இலங்கை தீவின் இறைமையும் சுதந்திரமும் சோதனைக்குள்ளாவது தவிர்க்கலாம். அந்த அடிப்படையில் தமிழ் மக்கள் புகுந்து விளையாட வேண்டிய களம் அங்கேதான் இருக்கு. பேரரசுகளின் இழுவிசைகளுக்குள் இந்த தீவு சிக்கியிருக்கிறது. பேரரசுகள் இனப்பிரச்சனையை சாட்டாக வைத்துக் கொண்டு இறங்கும், வெளியேறும். அப்படி பார்த்தால் இனப்பிரச்சனையை கையாள வேண்டி வரைக்க எந்த பேரரசுகளின் பிரசன்னத்தால் தலையிட்டால் இந்த சிங்கள மக்களுடைய சுதந்திரமும் இறைமையும் சோதனைக்குள்ளாகுதோ அதே தலையீட்டை நாங்கள் எங்களுக்கு சாதகமாக கையாள வேண்டும். அதை எப்படி செய்ய போகிறோம்? அதாவது பேரரசுகளின் இழுவிசைகளுக்குள் சிங்கள மக்கள் மட்டுமில்லை, நாங்களும் இருக்கிறோம். எனவே இந்த பேரரசுகளின் இழுவிசை எப்படி கையாள போகிறோம்? நாங்கள் பேரரசுகளின் விளையாட்டு களத்துக்குள் இறங்கி விளையாட வேண்டும். நாங்கள் விளையாட வேண்டும். நாங்கள் பிளேயர்ஸாக மாற வேண்டும். நாங்கள் பார்வையாளர்களாக இருக்கிறார். நாங்கள் பிளேயர்ஸாக மாறுவோம். பேரரசுகளின் ஆடுகளத்தில் எப்படி பிளேயர்ஸாக மாறுவது? பையிட்டில போராடுறது சரி, நெடுங்கட்டில போராடுறதும் சரி, கிளிநொச்சியில இன்றைக்கு போராடுறதும் சரி, அதற்கு அப்பால் ஒரு அரசை போல முடிவெடுக்க வேண்டும். அரசுகளின் அரங்கில் அரசை போல செயல்பட வேண்டும். இல்லை என்றால் பேரரசுகளின் விளையாட்டு களத்தில் நாங்கள் பிளேயர்ஸாக இறங்க முடியாது.
பேரரசுகளின் விளையாட்டு களத்துக்குள் நாங்கள் இறங்கினால்தான் சிங்கள மக்களுடைய இறைமையும் சுதந்திரமும் கேள்விக்குள்ளாகும், சோதனைக்குள்ளாகும். அப்பொழுதுதான் அவர்கள் இறங்கி வருவார்கள் தீர்வு. இல்லை என்றால் நீங்கள் சிங்கள பௌத்த அரசின் மீது அழுத்தத்தை பிரயோகிக்க முடியாது. இந்த போராட்டங்களால் சிங்கள பௌத்த அரசு வேண்டுமென்றால் அவமானப்படலாம், ஆனால் அது ஒரு தீர்வை நோக்கி அசையாது. மூன்றாவது தரப்பொன்றின் நிர்பந்தம் இல்லாமல் இந்த இரண்டு தரப்பும் ஒரு மேசையில் ஒரு தீர்வுக்கு ஒத்துக்கொள்ளாது என்பதே கடந்த 78 ஆண்டுகால அனுபவம். எனவே தமிழ் மக்கள் பேரரசுகளின் விளையாட்டு களத்தில் இறங்கி விளையாடும் தரப்பாக மாற வேண்டும். அதற்கு ஒரு அரசை போல தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும், ஒரு அரசை போல முடிவெடுக்க வேண்டும், ஒரு அரசை போல செயற்பட வேண்டும், தந்திரம் பழக வேண்டும், ராஜதந்திரம் செய்ய வேண்டும். எங்களுடைய தலைவர்களில் பலர் சாதாரண தமிழ் மக்களை தாய்க்கும் பொஞ்சாதிக்கும் இடையில டிப்ளோமசி வடிவா செய்வார்கள். சொந்த சகோதரர்களுக்குள்ளேயே ராஜதந்திரம் வடிவா செய்வார்கள். ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள ஸ்டாஃப் ரூமுக்குள்ளேயே பிரின்சிபலுக்கு சார்பாகவும் எதிராகவும் அணிகள் திரண்டிருந்து வடிவா டிப்ளோமசி நடக்கும். ஒரு சாதாரண கம்யூனிட்டி சென்டருக்குள்ளேயே டிப்ளோமசி இருக்கு. ஒரு ஓல்ட் பாய்ஸ் அசோசியேஷனுக்கு இல்லாட்டி கீழ்மட்ட, அதாவது மைக்ரோ லெவலில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளுக்கும் ஆலய அறக்கட்டளைகளுக்கும் இன்றைக்கு கன வழக்குகள் ஆலய அறக்கட்டளை தான். எல்லாத்துக்குள்ளேயும் டிப்ளோமசி இருக்கு. வீட்டுக்குள்ள புருஷன் பொஞ்சாதிக்கு டிப்ளோமசி இருக்கு, சகோதரர்களுக்கு டிப்ளோமசி இருக்கு. ஆனால் ஒரு பொது எதிரிக்கு எதிராகவும் பேரரசுகளுக்கு எதிராகவும் டிப்ளோமசியை செய்கிறதில்லையே. எந்த டிப்ளோமசி செய்யக்கூடாதோ அங்கே எல்லாம் செய்யணும். ஆனால் இந்த பேரரசுகளை கையாளும் விதத்தில் எங்களால் ராஜதந்திரமாக நடத்த முடியவில்லை. சொந்த கட்சிக்குள்ளேயே ஒருத்தரை ஒதுக்க ஓரம் கட்ட செய்யாத சூழ்ச்சியெல்லாம் செய்யணும். மாக்கியவல்லியும் சாணக்கியனும் வியக்கும் அளவுக்கு கடந்த 2 ஆண்டுகளில் அவ்வாறான சூழ்ச்சிகளை செய்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை எப்படி ஓரம் கட்டலாம் என்று சிந்திக்கப்படுகிறது. இந்த தந்திரத்தை, இந்த புத்திசாலித்தனத்தை, இந்த ராஜதந்திரத்தை ஏன் பொது எதிரிக்கு எதிராகவும் வெளிவல்லரசுகளுக்கு எதிராகவும் செய்யக்கூடாது? செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் தமிழ் மக்கள் பேரரசுகளின் விளையாட்டு களத்துள் இறங்கி விளையாடலாம். ஒரு உண்மையை நாங்கள் ஒப்புக்கொள்வோம். நாங்கள் இந்த பொது வேட்பாளருக்கு பிறகு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கீழ்மட்ட சந்திப்புகளில் ஈடுபட்டிருக்கிறோம். அதாவது சனசமூக நிலையங்கள், திருச்சபை வளாகங்கள், விளையாட்டு கழகங்கள், இப்படி இதுல நாங்கள் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம் இருக்கு. ரெண்டு, ஒன்று, நாங்கள் கதை கேட்க இந்த 40 அல்லது 45 வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கும் எங்களுக்கும் இடையில தான் பொதுவான விஷயங்கள் இருக்கு. 30 வயசுக்கு கீழ்பட்ட ஆட்களுக்கும் எங்களுக்கும் இடையில பொதுவான விஷயங்கள் இல்லை. நாங்கள் கதைக்க பொதுவான விஷயங்கள் இல்லை.
கைபேசி செயலிகளின் கைதிகளாக இருக்கும் தலைமுறையோடு உரையாட நாங்கள் புதிய வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும். எங்களுடைய நரேஷனை நாங்கள் மாற்றுவோம், எங்கள் எடுத்துக் கூறும் முறைகளை நாங்கள் மாற்றுவோம். எங்களுடைய கைகளில் இருந்து ஒரு தலைமுறை நழுவி செல்கிறது. அந்த தலைமுறையோடு உரையாட, ஆனால் அவர்களுக்கு இன உணர்வு உண்டு, அவர்களுக்கு இன உணர்வு உண்டு. அது எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியாமலும் அது ஒரு அரசியல் ஆக்க சக்தியாகவும் மாற்றப்படாமல் இருக்கு. அது ஒரு மாஸ் போஸாக மாற்றப்படவில்லை. ஆனால் அவர்களிடம் இன உணர்வு உண்டு. இன உணர்வு இருப்பதை நாங்கள் நினைவு கூறும் களங்களில் பார்க்கிறோம். அவர்களுக்கு இனம், ஆனால் அவர்களோடு உரையாட எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில பொதுவான விடயங்கள் குறைவாக இருக்கு. இந்த தொழில்நுட்பத்தின் கைதியாக இருக்கும் ஒரு தலைமுறையை நாங்கள் கையாள தவறுகிறோம். எல்லா கையிலையும் கைபேசி இருக்கு. எனவே நாங்கள் சொல்ல வர செய்திய நேரமே கொண்டு போக முடியும். இதில் எந்த அளவு தூரம் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம்? ஒரு தேசத்தை திரட்டும் விடயத்தில் இந்த தொழில்நுட்பத்தை நாங்கள் எந்த அளவுக்கு கையாண்டிருக்கிறோம்? இல்லை, தேசத்தை சிதைக்கும் விஷயத்தில் தான் தொழில்நுட்பத்தை கூட கையாண்டிருக்கிறோம். இந்த தொழில்நுட்பம் அடைந்து வருகிற புதிய வளர்ச்சிகளை நாங்கள் கற்றுக்கொள்ள தவறுகிறோமா? தொழில்நுட்பத்தின் புதிய மொழியில் புதிய தலைமுறையோடு எங்களால் உரையாட முடியவில்லையா? அதன் விளைவாகத்தான் அந்த தொழில்நுட்பத்துக்குள்ளாலேயே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வர முடிந்ததா? எனவே நாங்கள் கைபேசி செயலிகளின் கைதிகளாக இருக்கும் ஒரு தலைமுறையோடு புதிய வழியில் புதிய பாணியில் உரையாட வேண்டிய தேவை உண்டு. 71ஆம் ஆண்டு தமிழ் மக்களுடைய ஆயுத போராட்டம் கருக்கொண்டது. ஆனால் உண்மையில கருக்கொண்டது 65 காலகட்டங்களில், 1965 காலகட்டங்களிலேயே தொடங்குது. கிட்டத்தட்ட தமிழ் மக்கள் மத்தியிலும் சிங்கள மக்கள் மத்தியிலும் அந்த ஆயுத போராட்டத்தின் கருக்களை 1965க்கு பின்பு காணலாம். அங்கேயும் ஸ்ரீலங்கா தன் சுதந்திரத்தை தோல்வியடைந்து விட்டது. 48ல சுதந்திரம் கிட்டத்தட்ட 2 தசாப்த காலத்துக்குள் அந்த காலனித்துவ பொருளாதார கட்டமைப்பை தொடர்ந்து பேணிய காரணத்தால் ஒருபுறம் தாய்மொழி கல்விகளால் வந்த பட்டதாரிகள், இன்னொரு புறம் வேலை வாய்ப்பில்லை. இதுதான் சிங்கள மக்கள் மத்தியில் முதலாவது JVP போராட்டத்துக்கு காரணம். அதே காலகட்டத்தில் தான் தமிழ் மக்கள் மத்தியிலும் அந்த தனிநாட்டு கோரிக்கையின் கருக்கள் வளர தொடங்குகின்றன. ஏறக்குறைய ஒரே காலகட்டம். அப்படி பார்த்தால் பிரித்தானியா வெளியேறிய பின் கிட்டத்தட்ட 2 தசாப்தங்களுக்குள்ளேயே அது தன் சுதந்திரத்தை பாதுகாப்பதில் தோல்வி அடைந்திருந்தது. சரி, அடுத்தடுத்து வரும். அதாவது 71 70களில் அப்போது இருந்த தலைமுறையோடு நாங்கள் தமிழ் தேசிய உரையாடலை எப்படி செய்தோமோ அதே நரேஷன், அதே எடுத்துரைப்பை நாங்கள் இப்போது இருக்கும் கைபேசி செயலிகளின் கைதிகளாக இருக்கும் தலைமுறையோடு நடத்த முடியாது.
தசாப்தங்கள் கடந்து விட்டன. இப்ப வார தலைமுறை எல்லாத்தையும் ஸ்க்ரோல் பண்ணி கடக்குது. அது ஒரு டீப் திங்கிங், டீப் ரீடிங்கு போக தயாரில்லை. அதை பொருதியா இருத்தி வச்சு கேளு என்று சொல்ல முடியாத நிலைமை ஒன்று இருக்கு. நீங்கள் ஏதாவது ஆழமாக கதைக்க தொடங்கினால் இது எனக்கு தேவையில்லை என்ற மாதிரி ஒரு பார்வை பார்க்கும். நீங்கள் கொஞ்சம் விஷயங்களை கோட்பாட்டு ரீதியாக கதைக்க தொடங்கினால் ஏதோ சம்பந்தம் இல்லாத ஒன்றை கதைச்சு என் நேரத்தை நின்னுற என்றது போல ஒரு பார்வை பார்க்கும். அப்படி ஒரு தலைமுறை எழுப்பி வருது. இந்த தலைமுறையோடு உரையாட தவறினமானால் ஆபத்து. எனவே நாங்கள் 71ஆம் ஆண்டு முன்வைத்த அதே கோஷங்களையும் அதே அரசியல் அணுகுமுறைகளையும் இப்பொழுது இந்த புதிய தலைமுறையோடு பேண முடியாது. புதிய தொழில்நுட்பத்திற்கேற்ப புதிய அணுகுமுறைக்கு நாங்கள் போக வேண்டும், போக வேண்டும். இது மிக முக்கியம். அப்படி போனால் தான் அவர்களிட்ட இன உணர்வு இருக்கு. அந்த இன உணர்வை அரசியல் ஆக்க சக்தியாக மாற்றலாம், திரட்டலாம். இல்லை என்றால் அது முகநூலில் வந்து நினைவு கூறும் நாளில் ஒரு நினைவு கூறுதலை போட்டுட்டு அதோட போயிடும். அப்படித்தான் இருக்கு சமூக செயற்பாடுகள். ஒரு லைக்கோட ஒரு ஷேரோட போகும். இல்லை இல்ல, அரசியல் அதை விட ஆழமானது. அதுவும் தமிழ் மக்களின் நீதிக்கான போராட்டம் அதை விட அதிகம் செயல்பூர்வமானதாக இருக்க வேண்டும். எனவே பேரரசுகளின் விளையாட்டு திடலில் விளையாட வேண்டிய மக்கள் தான் ஒரு அரசை போல சிந்திக்க வேண்டும், ஒரு அரசை போல முடிவெடுக்க வேண்டும், ஒரு அரசை போல நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நடந்து கொண்டால் மட்டும்தான் இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வை காணலாம். கடந்த 16 ஆண்டுகளில் நாங்கள் கற்றுக்கொண்டது அது. இல்லை என்றால் நாங்கள் இனப்பிரச்சனைக்கான தீர்வு நோக்கி போக மாட்டோம். அனைத்துலக சமூகத்தை எப்படி வென்றெடுக்க போவோம்? ஒரு மூன்றாவது தரப்பாக எங்களுக்கு சாதகமான ஒரு அரசை எப்படி இறக்க போவோம்? யாரை இறக்க போவோம்? எப்படி இறக்கும்? யாராவது தெரிந்த தர்க்கத்தை சொல்லுங்கள். முடியாது. நாடாளுமன்றத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு எடுப்பீங்களா? எடுத்தால் அது இப்படித்தான் வெளிப்படைத்தன்மையற்ற ஒரு தீர்வாக இருக்கும். சிங்கள மக்களுக்கும் போய் சொல்லி, தமிழ் மக்களுக்கும் போய் சொல்லி, நாங்கள் கேட்கிற ஒரு உச்ச தீர்வை நாடாளுமன்றத்துக்கு வெளியே எடுப்பதென்றால் எங்களுக்கு இருக்கிற பலம் என்ன? எங்களுக்கு இருக்கும் வெளி உறவுகளை, அந்த வெளி உறவுகளை கையாள எங்கள்கிட்ட கட்டமைப்புகள் உண்டா? ஒரு ஐபிசி செய்தியின் கைதிகளாக இருக்கும் ஒரு தலைமுறையை கையாளுவதற்கு எங்கள்கிட்ட புதிய உபாயம் உண்டா? கண்டுபிடிப்போம். நாங்கள் ஒரு மாண்புமிகு மக்கள், எங்களுக்கு ஒரு மாண்புமிகு இறந்த காலம் உண்டு. நாங்கள் ஒரு சிறப்பான மக்கள், இத்துணூண்டு மக்கள் தான், ஆனால் சக்தி மிக்க மக்கள். எங்களால் முடியும். நாங்கள் கண்டுபிடிப்போம். நாங்கள் அதை கண்டுபிடித்தால் மட்டும்தான் எங்களுடைய இறைமையை, சுதந்திரத்தை பாதுகாக்கும் ஒரு தீர்வை நாங்கள் அடையலாம். தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் இல்லை என்றால் சிங்கள மக்களுக்கும் இல்லை, முஸ்லிம் மக்களுக்கும் இல்லை, மலையக மக்களுக்கும் இல்லை. தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பான இடம் இல்லை என்றால் பௌத்த கோவில்களுக்கும் துப்பாக்கிகள் என்ற பாதுகாப்பான இடம் இருக்காது. எனவே தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் இல்லை என்றால் இலங்கை தீவு முழுவதுக்கும் சுதந்திரம் இல்லை என்பதுதான் இந்த 78வது ஆண்டில் கற்றுக்கொண்ட செய்தியாகும்.